கோவையில் பீம்ராவ் சட்ட உதவி ஆலோசனை மையம் துவக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வில் உரையாற்றிய நீதிபதி சாமிநாதன், திண்டுக்கல் மாவட்டத்தில் கொற்கை கிராமத்தில் சிட்கோ அமைப்பதை எதிர்த்து விவசாயிகள் தொடர்ந்த வழக்கில் தான் நேரில் சென்று பார்த்ததாகவும் அங்கு குளம் இருப்பதை கண்டறிந்ததாகவும் தெரிவித்தார். குளம், ஏரி, கண்மாய் போன்றவற்றின் தன்மையை மாற்றக்கூடாது என சமீபத்தில் தீர்ப்பளித்ததாகவும் கூறினார். மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சான்றிதழ் வழங்குவதில் அரசு அதிகாரிகளே வீடுகளுக்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என தீர்ப்பளித்ததாக குறிப்பிட்டார். இதுபோன்ற முக்கிய தீர்ப்புகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வழக்கறிஞர்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பீம்ராவ் சட்ட இலவச சட்ட உதவி மற்றும் ஆலோசனை மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சண்முகராஜ் பேசுகையில், இந்த மையத்தின் முக்கிய நோக்கம் விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு நீதி கிடைக்க உதவுவதாகும். சட்டம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் இலவச சட்ட ஆலோசனைகள் வழங்குவதும் எங்கள் நோக்கமாகும் என்றார். பெண் உரிமை, குழந்தைகள் பாதுகாப்பு, சாதி சார்ந்த பிரச்சினைகள் போன்றவற்றில் கவனம் செலுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். அரசின் சட்ட உதவி மையங்களின் செயல்பாடுகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஏழை எளிய மக்களுக்கு வழக்கறிஞர்கள் மூலம் உதவி செய்கிறோம். மேலும் மக்களை அரசின் சட்ட உதவி மையங்களை அணுகுவதற்கும் தயார்படுத்துகிறோம் என்றும் சண்முகராஜ் கூறினார். இந்த புதிய சட்ட உதவி மையம் கோவை மக்களுக்கு, குறிப்பாக சமூகத்தின் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கு பெரிதும் பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முந்தா நேத்து அன்னைக்கு நான் அளித்த ஒரு தீர்ப்பு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக நான் நினைக்கிறேன். அதை பத்தி ஒரு மொத்தம் ஒரு ப- பதினஞ்சு நிமிஷம் பேசலாம்னு இருக்கேன். ஆஹ் முந்தா நேத்து அன்னைக்கு அளித்த தீர்ப்பு, மதுரைக்கு பக்கத்துல ஒரு கிராமம், அஹ் திண்டுக்கல் மாவட்டத்துல கொத்தயம் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து அமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க சிட்கோக்காக. அதுக்கு நோட்டிபிகேஷன்லாம் போட்டாச்சு. அந்த நோட்டிபிகேஷனை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணி கிராமத்தவர் ரெண்டு ரொம்ப சாதாரண விவசாயிகள் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல அமைக்கக்கூடாது அப்படின்னு போடுறாங்க. ஆனா ரெவன்யூ ரெக்கார்ட்ல என்னன்னு இருக்கு, தரிசு அப்படின்னு இருக்கு. ஆனா உடனே அரசாங்க வக்கீல் இந்த அட்வொகேட் ஜெனரலே வந்தாங்க, இது வந்து தரிசு நிலம் தான், இதுல வந்து இங்க இங்க அமைக்காம எங்க அமைக்கிறது அப்படின்னாங்க. உடனே அங்க ஒரு அட்வொகேட் கமிஷனரை போட்டு பார்த்தோம். அவர் போய் பார்த்துட்டு அங்க குளம் தாங்க அப்படின்னாரு. கலெக்டர் வந்து அவ்வளவு கடுமையான எதிர்ப்பு, க- தப்பான ஒரு ஒரு அறிக்கை இது, ஏற்றக்கூடாது அப்படின்னாங்க. என்னால பொறுத்துக்க முடியல. அந்த அட்வொகேட் கமிஷனர் ரொம்ப எனக்கு அவர் மேல அந்த மதிப்பு உண்டு எனக்கு. அவர் பொய் சொல்ல மாட்டான் அந்த பையன், ரொம்ப நம்பிக்கை எனக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், நானே நேரா ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தேன். நானே பார்த்தேன். I went.
அடுத்த ஹியரிங் வரும்போது அட்வொகேட் ஜெனரல் வந்து வீரகதிரவன் இருந்தாரு. அவர் சொன்ன, கதிரவன் இடத்த நானே போய் பார்த்து வந்துட்டேன் அப்படின்னு. அவர் எங்களை பார்க்காம நீங்க மட்டும் எப்படி பார்க்க முடியும், எங்க ஊர்ல வச்சுதான் நீங்க பார்த்துருக்கணும் அப்படின்னாரு. அப்படியா, ரைட், கலெக்டர் வர சொல்ல நீங்களும் வாங்க, நூறு வாட்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் மறுபடியும் போனேன். பார்த்தா கிட்ட அறு ஆயிரத்தி அறுபத்தி நாலுல அமைக்கப்பட்டிருக்கு. கிட்ட ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள கரை இருக்கிறது. ஒரு கிலோமீட்டர் கரை இருந்தா அது குளம் இல்லாம வேற என்னங்க அது? ஆனா கலெக்டர் வந்து என்ன பண்றாங்க, பொய்யா வந்து அவங்க வந்து ஒரு ஒண்ணுமே கிடையாதுன்னு போடுறாங்க. அதை நோக்கி ஒரு மூணு நாலு ஓடைகள் ஓடுகின்றனாங்க. அத்தனை இருக்கு, பார்த்தாலே குளம் தெரியுது. பெரிய முன்னாடியே வந்து கலெக்டர் வந்து எங்கிட்ட சொல்லாம ஒத்துக்கிட்டாங்க, தான் வந்து குளம் தான் சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்துருக்கோம். We have reached a tipping point. டெவலப்மெண்ட்டுங்கிற பேர்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நீர்நிலைகளை அழிச்சிட்டோம், இனிமேல் நம்ம அழிக்க முடியாது. சோ ஒரு குளம் அப்படின்றதுனா, ஒரு ஏரி அப்படின்றதுனா, ஒரு கண்மாய் அப்படின்றதுனா அது என்றும் அப்படித்தான் இருக்கணும். அது எக்காரணத்தை கொண்டும் அதனுடைய தன்மையை மாற்றக்கூடாது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக ஒரு தீர்ப்பை நாங்க முன்னாடி வழங்கி அரசாங்கத்தோட நோட்டிபிகேஷன் ரத்து பண்ணிட்டோம் இப்போதைக்கு.